Hello friends, welcome to our channel. வெறும் தேங்காய் எண்ணெயில் இந்த இன்க்ரீடியண்ட்டை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், எந்த அளவுக்கு இந்த ஹேர் டை ஆயில் கருகருன்னு இருக்கோ அதே மாதிரி இது நல்லாவே உங்கள் நரைமுடிகளை பிடிச்சி சூப்பராக கருமையாக மாறிடும். ஒரு மாதம் இதை ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வாங்க. ஹேர் டை போடாதவங்களாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஹேர் டை ஆயிலை ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இளநரையாக இருக்கட்டும், ஈவன் பத்து வயசுக்கு மேலே இருக்க பிள்ளைங்களுக்கும் நரைமுடி பிரச்சனை இருந்தாலும், முடி செம்மட்டியாக இருந்தாலும், முடி வளர்ச்சி இல்லைனாலுமே இந்த ஹேர் டை ஆயிலை அப்ளை பண்ணிட்டு வரலாம். கிரே ஹேர்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நல்ல கருகருன்னு மாறுறதோட முடி நல்ல அடர்த்தியாக கருமையாகவும் வேர்கள்லேருந்தே வளர தொடங்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்ல திக்கான பிளாக் ஹேர் டை ஆயிலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு இப்போ வாங்க பார்க்கலாம். இதுக்கு நமக்கு அஞ்சுலேருந்து ஆறு செம்பருத்தி பூக்கள் தேவை. நீங்கள் மேக்ஸிமம் எட்டு பூ வரையும் கூட எடுத்துக்கலாம். செம்பருத்தி பூக்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் வந்து பறித்து ரெண்டு நாள் ஆனதுனால இந்த மாதிரி இருக்குது. ஸோ செம்பருத்தி பூவோட இந்த காம்பை மட்டும் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கறி லீவ்ஸாக யூஸ் பண்ணுங்கள். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் அலசி லைட்டாக ட்ரை பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா தூசிலாம் இல்லாத மாதிரி கொஞ்சமாக அலசிட்டு ஈரமாக இல்லாத மாதிரி கொஞ்சம் துணியில் ஆற வச்சுட்டு கூட நம்ம ஃபேன் காற்றுல ஆற வச்சா கூட போதும். ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் இந்த செம்பருத்தி பூவையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது நம்ம ஆயில் காய்ச்சும் போது நல்லா அந்த எசன்ஸ்லாம் இறங்கும், நல்லா இன்ஃப்யூஸ் ஆகும் எண்ணெயில். ஸோ நல்லாவே ஆயில் காய்ச்சும் போதும் இந்த கலர் வந்து கம்ப்ளீட்டாக அந்த எண்ணெயில் இறங்கும். செம்பருத்தி வந்து நம்ம பூவாக சேர்க்கும் போதே நார்மலாக தேங்காய் எண்ணெயில் போட்ட உடனே அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த கொர கொரப்பாக இருக்கு இல்லைங்களா, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். இது அப்படியே வந்து ஒரு இரும்பு கடாயில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அயன் பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீல் பாத்திரம் ஏதாவது வந்து நீங்கள் யூஸ் பண்ணி அதில் வந்து காய்ச்சிக்கலாம். பாட்டம் மட்டும், அதாவது அடி மட்டும் கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடி கனமாக இல்லைன்னா எண்ணெய் காய்ச்சும் போதே சீக்கிரம் புகஞ்சிட்டு வரும். அந்த சீக்கிரம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சீக்கிரமாக கருகிடும். இப்போ இந்த பொடி வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூனுக்கு இருக்குது. இதை அப்படியே வந்து ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நெக்ஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வந்து நல்ல மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. ஆர்கானிக் கோகோனட் ஆயில்னு கிடைக்கும், அந்த மாதிரி வாங்கியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அறுபதுலேருந்து எழுபது எம்எல் வரையும் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண பிறகு இதை அப்படியே வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். இது கூட ரெண்டு முக்கியமான பொடியும் ஆட் பண்ண போகிறோம். அது இப்போ சேர்க்க வேண்டாம், எண்ணெய் காய்ச்சும் போது இடையில நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த இரும்பு கடாயை வச்சுக்கிறேன்.
அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு காய்ச்சும் போது தான் உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் தீஞ்சு போன மாதிரி ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகாது. நல்ல எண்ணெயோட பதம் வந்து கரெக்டாக காய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் சேர்க்குற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் காய்ச்சி எடுக்கும்போது தான் அதோட பெனிஃபிட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப புகஞ்சிட்டு இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி கருகுன ஸ்மெல் வந்துருச்சுன்னா எந்த யூஸும் இருக்காது. சேர்த்த உடனே இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சமாக அந்த ஈரத்தன்மை இருக்கிறதுனால இந்த மாதிரி நுரைச்சிட்டு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஓரளவு அடங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பொடியை வந்து இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அதை நல்லா கலந்துட்ட பிறகு இப்போ நான் சேர்க்குறது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பொடி, ஆம்லா பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பொடிக்கு பதிலாக ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் வாங்கி கூட சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் கொஞ்சம் காய்ஞ்சதாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் இருந்தாலும் அந்த சீடை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. செம்பருத்தி பூவும் கருவேப்பிலையும் அரைச்சோம் இல்லைங்களா, அந்த சமயத்துலேயே அந்த நெல்லிக்காயும் சேர்த்து அரைச்சிட்டு அதை அப்படியே வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக சேர்க்க போகிற இந்த ஒரு பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா மருதாணி பொடி. ஒரு ஸ்பூன் மருதாணி பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மருதாணி பொடி, நெல்லிக்காய் பொடியெல்லாம் வந்து நல்லா வந்து கட்டி இல்லாத மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு விளக்கெண்ணெய் செட் ஆகும் அப்படின்னா தேங்காய் கூட ஃபைனலாக இப்போ வேண்டாம், நல்லா எல்லா பொடியும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து நீங்கள் விளக்கெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இது கூடவே சேர்த்துக்கலாம். அதாவது எண்ணெய் காய்ச்சி முடிச்சிட்ட பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட விளக்கெண்ணெயை அந்த சூடில் சேர்த்து மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை விளக்கெண்ணெய் சேர்த்தா, அதாவது கேஸ்டர் ஆயில் சேர்த்தா குளிர்ச்சியாகும், ஒத்துக்காதுன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெறும் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். பொடி சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் கலந்து விட்டாலே இந்த நுரைச்சி வர்றதுலாம் நல்லா அடங்கிடும், ரெடி ஆகிடும். உங்களுக்கு இந்த ஆயிலோட கலரும் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இதில் கருவேப்பிலை, நெல்லிக்காயெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம ஸ்கேல்ப்பை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். ஹேர் ரூட்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி முடி வளர்ச்சியும் அதிகரிக்கும். முடி நல்ல கருகருன்னு மாறும். வேர்க்கால்களிலிருந்தே கருமையாக மாற்றக்கூடியது. இதில் நம்ம மருதாணியும் சேர்த்துருக்கோம். மருதாணி ஹேர் டேக்கு நல்ல கலர் தர்றதோட நல்ல ஷைனிங்கான டெக்ஸ்சரும் நம்ம முடி இருக்கும். செம்பருத்தி பூவும் முடியை நல்லா கண்டிஷன் பண்ண, முடியில் வெடிப்புகள் வராது, ஹேர் வறட்சியும் இருக்காது. இப்போ இந்த ஆயில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. சூடாக இருக்கும் போது மூடி போட வேண்டாம், இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இந்த ஆயில் வந்து நான் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படியே வந்து இரும்பு கடாயில் விட்டுற போகிறேன். அதுக்கப்புறம் தான் ஃபில்டர் பண்ண போகிறேன். ஏன்னா அயன் கண்டென்ட்டும் நல்லா இந்த ஆயிலில் இன்ஃப்யூஸ் ஆகும்போது இன்னும் நல்ல கருப்பாக சேஞ்ச் ஆகும். இந்த கருமை தன்மையும் நம்ம முடிக்கும் நல்லது. அந்த அயன் கண்டென்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேல்புக்கும் ஹேருக்கும் ரொம்பவே பெனிஃபிட் ஆனது. இரும்பு சத்தும் நமக்கு கிடைக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் மினிமமாக ஒரு ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணுங்கள். இப்போ இந்த ஆயிலை வந்து நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். நான் ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலேயே விட்டுட்டேன். நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டீ ஃபில்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற ஃபில்டர் இல்லாமல் ஆயிலுக்குன்னு தனியாக ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா காட்டன் துணியில் கூட நீங்கள் நல்லா வடித்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கூட அந்த திப்பி வராமல் காட்டன் துணியில் வடிக்கும்போது கம்ப்ளீட்டாக நல்லா க்ளீனாக ஃபில்டர் ஆகி வரும். இந்த ஆயில் எந்த அளவுக்கு நல்ல திக்னஸாக நல்ல கருமையாக இருக்கோ அது அப்படியே உங்கள் நரைமுடிகளில் பிடிச்சி இருக்கிற அந்த கிரே ஹேர்லாம் மறைஞ்சி நல்ல கருமையாக மாறிடும். இப்போ வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் கிடச்சிருக்கு. இந்த ஆயிலோட அந்த திக்னஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது. ஸோ நீங்கள் நார்மலாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி, அதாவது இந்த இன்க்ரீடியண்ட்லாம் சேர்த்து காய்ச்சி அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். எந்த ஏஜில் இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். இது வரையும் நான் ஹேர் டை போடல, அங்கங்கே ஒன்று ரெண்டு நரைமுடி தான் இருக்குது, ஹேர் டை போட விருப்பம் இல்லாதவங்க கூட இந்த மாதிரி ஹேர் டை ஆயிலாக அப்ளை பண்ணலாம். இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ரெகுலராக எப்போதும் போல் தலைக்கு எண்ணெய் வைக்கிற மாதிரி வச்சுட்டு அப்படியே விட்டுடலாம். எனக்கு ஆயில் அப்ளை பண்ணி ரொம்ப நேரம் வச்சுருக்க பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து மினிமமாக ஒரு டூ ஹவர்ஸ் இல்லை நைட் அப்ளை பண்ணிவிட்டு மறுநாள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். தலையை அலசும் போது ஷியக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப மைல்டான shampoo, herbal shampoo, organic shampoos அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். டேரெக்டாக ஷாம்பு தலையில் போடாமல் ஆலோவேரா ஜெல்லோ இல்லை கருஞ்சீரக தண்ணி வச்சு கருஞ்சீரகமை காய்ச்சி அந்த தண்ணியை வந்து ஆற வச்சுட்டு அது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கஞ்சி தண்ணி, சாதம் வடித்த தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அதில் ஷாம்புவை மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வாங்க. டேரெக்டாக ஷாம்பு போட்டு குளிக்காமல் இந்த மாதிரி டைல்யூட் பண்ணி பண்ணும்போது ஹேரும் நல்லா ஷைனிங்காக பவுன்சியாக இருக்கும். இந்த கலரும் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கிறதோட முடியில் எந்த டேமேஜும் வராது, ஹேர் ஃபாலும் இருக்காது. எந்த ஏஜில் இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். இது வரையும் நான் ஹேர் டை எதுவுமே ட்ரை பண்ணதே இல்லை, எனக்கு கிரே ஹேர் கவர் ஆகணும்னு நினச்சிங்கனாலும் இது வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணி எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மெத்தடில் ரெடி பண்ணி நரைமுடிகள் அதிகமாகாமலும் தடுத்து இருக்கிற அந்த ஒயிட் ஹேர்லாம் நல்ல பிளாக்காக சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.